அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு இன்று இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மிக கடுமையான இடியும் மின்னலும் கூடிய மழை அதிராம்பட்டினத்தில் இருபது நிமிடமாக பெய்து கொண்டிருக்கின்றது. காலை பது பதினொன்று இருபது முதல் இதுவரையும் நல்ல அடைமழை பெய்து கொண்டிருக்கின்றது. மாஷா அல்லாஹ். கடந்த வருடம் வந்து நோன்பு காலத்தில் தான் மழை பெய்தது. இந்த வருடம் நோன்பில் மழை பெய்யாது பெரும் கடுமையான வெயிலில் மக்கள் வந்து நோன்பை பிடித்தார்கள். இன்று பெருநாளைக்கு பிறகு மூன்று நாட்களுக்கு பிறகு இன்று சரியான மழை பெய்து கொண்டிருக்கின்றது அதிராம்பட்டினத்தில். அந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நாம் இப்போது காட்சிப்படுத்திக் கொண்டிருப்பது பழஞ்செட்டி தெரு. என்னுடைய கடைக்கு முன்னாடி, மங்கையர் உலகத்திற்கு முன்னாடி தான் இந்த வீடியோவை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். வெளியில் செல்ல முடியவில்லை. வெளியில் சென்று இந்த காட்சிகளை காட்சிப்படுத்துவதற்கு கையில் குடையும் இல்லை. இந்த மழையில் மிக கிளைமேட் ரொம்ப குளு குளு என்று மாறிவிட்டது. காலையில் இருந்து கடும் சூடாக இருந்த, கேட்டீர்களா? இடி சத்தத்தை கேட்டீர்களா? காலையில் இருந்து இப்படித்தான் கடும் பயங்கரமான இடி சத்தத்துடன் கூடிய மழை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்க, என்னுடைய புறப்புற நாள் இன்னைக்கு. குவைத்துக்கு நாங்கள் ரிட்டர்ன் போகிற நாள். மழையை பாருங்க, மாஷா அல்லாஹ். மழைண்டா மழை அப்படி இருக்குது. ஏன்னா பைப்பு தண்ணி திறந்துட்ட மாதிரி இருக்குது பாருங்க. இப்படி மழை நான் பார்த்ததில்லை.